ஷோரூம்ல போய் புது வண்டி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஷோரூம் போகவே தேவையில்லை. நம்ம ரைடர்ஸ் கார்ஸ் வாங்க. ஒரு புது வண்டி கண்டிஷன்ல ஒரு அருமையான வண்டி இருக்கு. சாண்ட்ரோ டாப் எண்ட் மாடல், ஏழு பேர் போறதுக்கு ஒரு அருமையான வண்டி. அது seven seater top end model, அது single owner, local number, Avinashi number, miss பண்ணிடாதீங்க. அருமையான வண்டி. இருபது கிலோமீட்டர் மைலேஜ் தர டீசல் வண்டி, அது ஒரு லட்ச ரூபாய்க்கு கீழே. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு லட்ச ரூபாய்க்கு கீழே ரெண்டாயிரத்தி பத்து ஒரே ஓனர் வண்டி டாடா இண்டிகா. ரெண்டு டன் வரைக்கும் வெயிட் தாங்கக்கூடிய மகேந்திரா அர்மடா எயிட் சீட்டர் வண்டிங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி தமிழ்நாட்டுல எங்கேயுமே கொடுக்க முடியாது. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு டாப் அண்ட் ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஆல்டோவோட ரேட்டுக்கு ஒரு பக்கா குவாலிட்டியான வண்டி. அதுவும் ஸ்கோடால ஃபேபியா எடுத்துட்டு போய்க்கிங்க. இப்பதான் கார் ஓட்டி பழகிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஓட்டி பழகுறதுக்கு ஒரு ஸ்கூட்டர் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் விற்கிது. அதை விட கம்மி ரேட் ஐம்பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு மிஸ் பண்ணிடாதீங்க. சாண்ட்ரோ ஜிங்கு அது ஃபுல் ஆப்ஷன் வண்டி, அலாய் வீலோட எண்பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குமா? தமிழ்நாட்டுல எந்த டீலர்ஷிப்லையும் எண்பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு சாண்ட்ரோ ஜிங்க் இல்லவே இல்லை. செக் பண்ணி வணக்கம், நான் உங்களுக்கு கௌதம் குணா ஃப்ரம் ரைடர்ஸ் பித்தவர். நம்ம ஷோரூம் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் அவினாசியில் குறும்பபாளையத்தில் லொகேட் ஆயிருக்கு. நம்ம ஒரு ஃபோர் இயர்ஸ் தான் வந்து யூஸ்டு கார்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஷோரூம் அவினாசியில kurumbapalayam அப்படின்னு லொகேட் ஆயிருக்கு. எக்ஸாக்டா அவினாசியிலிருந்து சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் ஒரு எக்ஸாக்டா ஒரு நாலு கிலோமீட்டர் நம்ம ஷோரூம் லொக்கேட் ஆயிருக்கு. வார வாரம் ஒவ்வொரு வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஒவ்வொரு வீடியோவில் போடக்கூடிய கார்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தரமாக நம்மளோட த்ரீ செக் பண்ணிட்டு செக் பண்ணி ரொம்ப குவாலிட்டியாக வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வாரம் நிறைய கார்கள் நிறையா லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. என்னென்ன மாடல் என்னென்ன ப்ரைஸ் வருது, அது கூட வந்து என்னென்ன ஆஃபர்லாம் கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி தெளிவாக பேசுவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோஸ் போடுங்க. அப்பதான் அடுத்தடுத்து நம்ம போகக்கூடிய வண்டி எல்லாமே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். திருப்பூர்ல நிறைய ஷோரூம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ஷோரூம் ஓப்பன் ஆகிட்டே இருக்கு. எத்தனை ஷோரூம்கள் ஓப்பன் ஆனாலுமே நம்மளோட குவாலிட்டி, நம்மளோட த்ரீ செக் பாயிண்ட், நம்மளோட லோ பட்ஜெட், அந்த அந்த காஸ்ட் இருக்கிற வரைக்குமே எப்பயுமே நம்மளோட கஸ்டமர் நமக்கு ரெகுலராக வருவாங்க. அந்த வகையில் இந்த வாரம் நிறைய வண்டி வந்திருக்கு. எப்பயுமே நம்ம ரைடர்ஸ் காசுல தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த வண்டி எடுத்தாலும் சரி, பத்து லிட்டர் பெட்ரோலோ டீசலோ இல்லை ஒரு ரப்பிங் பாலிஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கும் வண்டி உங்களுக்கு ஓட்ட தெரியலன்னா டெலிவரியும் கொடுத்துடலாம். வாங்க இந்த வாரம் என்னென்ன வந்து வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு குவாலிட்டியான வண்டி தேடிட்டு இருக்கீங்க, அதுவும் அலாய் வீலோட power window, power steering, central lock, set, touch screen, leather சீட்ஸ்லாம் போட்டு வண்டி பக்கா குவாலிட்டியில் ஒரு அஞ்சு பேர் இருக்கிற ஒரு ஃபேமிலிக்கு ஒரு அருமையான வண்டி. பாடியோட அவுட்லுக்கு பார்த்தாலே கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோலே வந்து top end model Hyundai Santro ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். இது எக்ஸோ வேரியன்ட் சொல்லுவாங்க. நாலு டயருமே வந்து யொகோகமா டயர், புது டயர் போட்டிருக்காங்க. நாலுமே வந்து அலாய் வீல் தான், ஸ்டெப்னியுமே அலாய் வீல் தான். ஸோ வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்க, வண்டி வேற லெவலில் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. நாலுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கும் பவர் விண்டோ தான். நாலுமே பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங் வந்துருது உங்களுக்கு. ஏசிலாம் பர்ஃபெக்டாக இருக்குது. உங்களுக்கு இன்பில்டாக டச் ஸ்க்ரீன்லாம் போட்டிருக்காங்க. ஸோ வண்டி குவாலிட்டியான வண்டிங்க, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. வண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியான வண்டி. சென்ட்ரல் லாக் இருக்குது, உங்களுக்கு ஏசிலாம் பக்கா கூலிங்காக இருக்குது. ஒரு ஃபேமிலி ஓரியன்டாக நீங்கள் எடுக்கிறீங்க, ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும், வண்டி குவாலிட்டியாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும் அப்படின்றவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும்.
பாருங்க, உண்மையிலே இந்த வண்டி கண்டிப்பாக வீடியோவில் பார்க்குற எல்லாத்துக்குமே பிடிக்கும். பாடியோட குவாலிட்டி, பெயிண்ட் குவாலிட்டி, அஞ்சு டயருமே புது டயரு, ஏசி பர்ஃபெக்டாக இருக்குது. பாடியோட அவுட்லுக்கு, எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட்டு, இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்குங்க. தேர்டு ஓனர்ஷிப்பில் இருக்குது. வண்டி பக்கா குவாலிட்டி. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் சாண்ட்ரோ ஜிங்க் எக்ஸோ வேரியன்ட்னு சொல்லுவாங்க. ஒரு அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. தெளிவான கண்டிஷனில் இருக்குது, பக்கா குவாலிட்டியாக இருக்குது. உங்களுக்கு செட்டெல்லாம் போட்டு ஆன் பண்ணால் அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. உண்மையிலேயே வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு குவாலிட்டியான வண்டினா சாண்ட்ரோ ஜிங்க் எடுக்கலாம். நல்ல வண்டி தேடிட்டு இருக்கீங்க, கோயம்புத்தூர் ஃபுல்லாக தேடிட்டு இருக்கேன், ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்டில் வண்டி எங்கேயுமே இல்லைன்றவங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ அருமையான வண்டி, எல்லா ஆப்ஷனோட டாப் எண்ட் மாடல் தான் உங்களுக்கு. Power window, power steering, A C, central lock with remote key, touch screen எல்லாமே இருக்கு. ஒரு குவாலிட்டியான வண்டி, அஞ்சுமே அலாய் வீல் போட்டிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஹில்ஸ் ஏரியாவில் ஓட்டுறதுக்கு ஒரு அருமையான வண்டி. அதே மாதிரி ஹைட்டாக இருக்கிறவங்க உட்காந்து ஓட்டுறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான வண்டி. வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் கண்டி கொடுத்துடலாம். நீங்கள் லோக்கல் கஸ்டமர் இருக்கீங்க அப்படின்னா போதும், நாற்பத்தி ஒன்பதாயிரம் கட்டுங்க, பேலன்ஸ் ஒரு லட்சம் ரூபாய் லோனும் போட்டு கொடுத்துடலாம். அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் ஹுண்டாய் சாண்ட்ரோ ஜிங்கு, ரொம்ப லோ பட்ஜெட் தாங்க. ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு, எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி ஆறு model Santro Xing white colour வண்டி. வண்டி நம்பருமே லோக்கல் நம்பர், சென்னை நம்பர்லாம் கிடையாதுங்க. வண்டி தெளிவாக இருக்கு. நாலு டயருமே அலாய் வீல் போட்டிருக்காங்க. ஒயிட் கலர் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி கரண்ட், செகண்ட் ஓனர்ஷிப்ல தாங்க இருக்கு. அதோட இன்டீரியர் எல்லாருமே பாருங்க. வண்டியோட இன்டீரியர் நெளிவு தெளிவாக இருக்கு. ஸ்டிக்கரிங்லாம் பண்ணியிருக்காங்க. வண்டி தெளிவாக இருக்கு. ரெண்டே ஓனர்ஷிப்ல தான் இருக்கு. வெறும் எழுபத்தி நாலு கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. பியூர் பெட்ரோல் வண்டி. நாலுமே உங்களுக்கு பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, ஏசி வந்துடுது. ஏசி கூலிங் மட்டும் கஸ்டமர் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்றாங்க. மற்றபடி வண்டியோட இன்ஜின் எல்லாம் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குது. ஸோ ஒரு தெளிவான வண்டி தான். ஸோ நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை, தாராளமாக வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர் டயர் போட்டிருக்காங்க. ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் நாலு டயருமே இருக்கும். வண்டியோட அவுட்லுக்கு கண்டிப்பாக நல்லாவே இருக்குது. சின்ன சின்ன வேலைகள் இருக்கும் கண்டிப்பாக. எந்த வண்டி எடுத்தாலுமே யூஸ்டு கார் பொறுத்தவரையில் இந்த வண்டி நல்லா இருக்குது, நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. இன்ஜின் குவாலிட்டியாக இருக்குது. இன்ஜின் ரூமு, இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. தாராளமாக ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஃபைவ் சீட் வண்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் சாண்ட்ரோ ஜிங்கு, ஒரு லட்ச ரூபாய்க்கு கீழே வண்டியே இல்லை. இந்த வண்டிக்கு நம்ம ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். திருப்பூர்ல யாருமே கொடுக்குற ரேட்டில் எண்பத்தி ஒன்பதாயிரம் கொடுத்துடலாம். எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு சாண்ட்ரோ ஜிங்கு ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி கரண்ட். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, அருமையான வண்டி. அடுத்த வண்டி பார்க்கலாம் வாங்க. அடுத்த வண்டி பாருங்க, செவர்லெட்ல ஸ்பார்க் வேரியன்ட். ஸோ வண்டி ஒரு ஹேட்ச்பேக் மாடலில் ஒரு குவாலிட்டியான வண்டி, ஒரு ஃபைவ் சீட்டர் வண்டி. அதுவும் லோக்கல் நம்பர் தான், டிஎன் ஃபிஃப்டி ஃபைவ் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model Spark L S petrol variant, five seater வண்டி. வண்டி பக்காவாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தாங்க இருக்கு. டயர் நாலுமே வந்து பாருங்க, குட் டயர் தான் போட்டிருக்காங்க. ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குங்க.
ஏசி கூலிங் எல்லாமே நல்லா இருக்கு. உள்ள சீட் கவர் எல்லாமே லெதர் சீட் தான் போட்டிருக்காங்க. பாடியோட அவுட்லுக் அடிபாடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே ஆகலை. டோட்டலாக பாடி ஒரு நல்லா குவாலிட்டியாக இருக்கு. ரிவர்ஸ் கேமராவோட இருக்குங்க. ஒரு குவாலிட்டியாக தான் இருக்கு. தாராளமாக நீங்கள் வந்து செக் பண்ணி எடுத்துக்கங்க. தெளிவான கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்க, நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. பாடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே ஆகலை. எல்லா கிளாஸுமே ஒரிஜினல் கிளாஸ் தான். ஸோ லோக்கல் கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக உடனே வந்து செக் பண்ணி பாருங்க. ஒரு குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியுமே லோ பட்ஜெட் தாங்க. வண்டி தெளிவாக இருக்குது. ஒன்றரை வரைக்கும் மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு Spark L S power window power steering A C வந்துருது. வித் சென்ட்ரலாக கூட தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு. நம்ம வந்து லோ பட்ஜெட்டில் கொடுத்துடலாம் வண்டி. அதுவுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா லோனு போட்டு கொடுத்துடலாம். ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். தமிழ்நாட்டில் யாருமே தரவே முடியாது. நீங்க விசாரிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வச்சுக்கிட்டு ஒரு லட்சத்தி ரூபா ஒன்னே லட்ச ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ரெண்டு ஓனர்ஷிப்ல இருக்கு. எஃப்சி எல்லாமே கரண்ட்ல கூடிய வண்டி வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கொடுத்துடலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, ஜென் எஸ்டிலோ. அதாவது பொதுவாக காரில் அலாய் வீல் போட்டாலே இந்த வண்டியோட மாசா நல்லா அழகா இருக்கும். அந்த வகையில் இந்த வண்டியுமே நாலுமே வந்து அலாய் வீல் தான் போட்டிருக்காங்க. டயர் நாலுமே வந்து யோகோஹாமா டயர் தான் போட்டிருக்காங்க. அவுட்லுக் எல்லாமே நல்லா இருக்குங்க. ஜென் எஸ்டிலோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் இருபத்தி எட்டு வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. ரெண்டே ஓனர்ஷிப்ல தான் இருக்குங்க. ஏசி கூலிங் மட்டும் கம்மியா இருக்கு. உங்களுக்கு power window power steering A C central கீயோடு இருக்கு. வண்டி குவாலிட்டியா இருக்கு. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்க, வண்டி தெளிவாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ஆகவே இல்லை வண்டியில. வண்டி ஸ்டிக்கரிங்லாம் பண்ணி அருமையாக வச்சிருக்காங்க. ஸோ எடுக்கக்கூடிய கஸ்டமர் அழகா ஓட்டிட்டு போகலாம். ஒரு அருமையான வண்டி தான். உண்மையிலேயே வந்து ஒரு வேகனாருக்கு அப்புறம் ஜென் எஸ்டிலோ மாடல் வந்துச்சு. ஸோ எல்லாத்துக்கும் பிடிச்சமான ஒரு மாடல் தான். அந்த பின்னாடி டிக்கி ஸ்பேஸ் எல்லாமே வந்து நல்லா இருக்கும். ஒரு குவாலிட்டியான கார் தான். தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. டயர் கண்டிஷன் நல்லா இருக்கு. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு. பாடி கண்டிஷன் தெளிவாக இருக்கு. ஆக்சிடென்ட் எதுவுமே கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டியா இருக்கு. ஒரிஜினல் லாபரம் பேஸ்ட் எதுவுமே போட கிடையாது. வண்டி பக்கா குவாலிட்டிங்க. ரெண்டே ஓனர்ஷிப்ல தான் இருக்கு. இருபத்தி ஒன்பது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல தான் இருக்கு. உண்மையிலே எடுத்து ஒரு லோ பட்ஜெட்ல ஓட்டுருக்கிற அருமையான வண்டி. கஸ்டமர் இந்த வண்டிக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வண்டி கிடைக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் பக்கா குவாலிட்டியான வண்டி. வாங்க வண்டி பார்க்கலாம். எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஸ்கோடா, ஓ ஜெர்மன் பிராண்டு மேக்ஸிமம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்கும், பாடி கண்டிஷன் நல்லா இருக்கும். அதே மாதிரி அந்த வண்டியில் இருக்கக்கூடிய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் ஆப்ஷன்ஸ் அதிகமாக இருக்கும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஸ்கோடா ஃபேபியா பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. தேர்டு ஓனர்ஷிப்ல இருக்கு. வண்டி எல்லாமே கரண்ட்ல தாங்க இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு உங்களுக்கு ஏர் பேக் வந்துடும். நாலுமே அலாய் வீல் தான் போட்டிருக்காங்க. ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். Power window, power steering, central lock with remote கீயோடு இருக்கு. வண்டி ஆப்ஷன் வண்டி தான், நல்லா இருக்கு. ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் மார்க்கெட்ல போயிட்டு இருக்கு. நம்ம ரெண்டரை லட்ச ரூபா சொல்லலைங்க, ரொம்ப லோ பட்ஜெட் தான். பெட்ரோல் வண்டி, ஸோ வேலையே வராது உங்களுக்கு. நல்ல குவாலிட்டியாக இருக்குது. சீட் கவர் லெதர் சீட்ஸ் தான் போட்டிருக்காங்க. உங்களுக்கு இன்பில்ட்டாக touch screen, leather seats, dual air bag, A B S, power window, power steering எல்லா ஆப்ஷனுமே இருக்குங்க. ஒரு top end model Skoda Fabia ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், தேர்டு ஓனர்ஷிப்ல இருக்கு. வண்டி பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. அடிபாடு ரீப்ளேஸ் பண்ணுறது எதுவுமே கிடையாது. ஸ்கோடா சர்வீஸ் ஹிஸ்டரியோட இருக்கு. செக் பண்ணிக்கங்க. தெளிவான கண்டிஷன்ல தான் இருக்கு. இந்த வண்டி கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேக்குறாங்க.
டாப் எண்ட் மாடல் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் ஸ்கோடா ஃபேபியா எல்லா ஆப்ஷனுமே இருக்கு. ஒரு குவாலிட்டியான வண்டி வெறும் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. தாராளமாக லோக்கல் கஸ்டமர் இருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டிக்கு லோனும் போட்டு கொடுத்துடலாம். ஒரு அருமையான வண்டி Skoda Fabia petrol variant, miss பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, டாடா இண்டிகா. அதுவும் லோக்கல் நம்பருங்க. வண்டி பார்த்தாலே உங்களுக்கு கிளம்ப தெரியும். டிஎன் முப்பத்தொன்பது லோக்கல் நம்பரு. டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், டீசல் வேரியன்ட்ல இருக்கு. உங்களுக்கு எல் எக்ஸ் வரும். உங்களுக்கு பவர் விண்டோ மட்டும் வராது. மற்றபடி உங்களுக்கு ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துருது. வண்டி குவாலிட்டியா இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்டோட இருக்கு. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. கேரியர்லாம் போட்டு வண்டி நல்லா வச்சிருக்காங்க. அதோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்க, வண்டி தெளிவா இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஒரே ஓனர் வண்டி. ஸோ அது ஒரு ஓனர்னால கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கலாம். நல்லா இருக்கு வண்டி. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஒரே ஓனர் வண்டி, தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. டிடிசி இன்ஜின் தான் வருங்க உங்களுக்கு. ஸோ பாடி எல்லாமே குவாலிட்டியில நல்லா இருக்கு. அடிபாடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. வண்டி இப்போ வரைக்குமே ஒரிஜினல் பெயிண்டோட தான் இருக்கு. ஸோ தாராளமாக நீங்க செக் பண்ணிக்கலாம். மெக்கானிக் வந்து டீசல் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் டாடா இண்டிகா டீசல் வேரியண்ட்டுங்க. இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி, தெளிவான கண்டிஷன்ல தான் இருக்கு. தாராளமா ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. வெறும் தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், கோயம்புத்தூர் நம்பர் கிடைக்கும். சாரி, அவினாசி நம்பர் கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. டயர் கண்டிஷன் நாலுமே வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. நேரா வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். மகேந்திரால இப்போ வர மாடலை விட முன்னாடி வந்த மாடல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவ் வரும். பொலிரோவுக்கு முன்னாடி வந்த மாடல் கமாண்டர், நிறைய மாடல் வந்துச்சு. கமாண்டர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கும் இந்த வண்டி உங்களுக்கு மகேந்திரால ஒரு தெளிவான கண்டிஷன் கூடிய வண்டி, அருமையா இருக்கு. தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. பக்கா குவாலிட்டியா இருக்குங்க. ஒரு நல்ல ஒரு லோடு வச்சு எடுத்துட்டு போறதுக்கு நல்ல ஒரு மகேந்திரால டிஐ இன்ஜின் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு உண்மையிலேயே பெட்டர் ஆப்ஷனா இருக்கும். தொண்ணூத்தி எட்டு மாடல், எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சு. ரெண்டே ஓனர்ஷிப்ல தாங்க இருக்கு. மகேந்திரா அர்மடா. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. டயர் கண்டிஷன் நாலுமே பாருங்க. ஒரு எயிட் சீட்டர் வண்டி, எட்டு பேர் தாராளம் போகலாம். அது லோ பட்ஜெட்ல ஒரு விண்டேஜ் கலெக்ஷன் தான் சொல்லணும் இந்த வண்டியை. ரெண்டாயிரத்துக்கு கீழே கூடிய எல்லா கார்களுமே விண்டேஜ் கலெக்ஷன் சொல்லுவாங்க. அந்த வகையில மகேந்திரா அர்மடா எயிட் சீட்டர் வண்டி, டயர் கண்டிஷன் நாலுமே ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு. பாடி குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்கு. இன்ஜின் ரன்னிங் கண்டிஷன் வண்டி பக்காவா இருக்குங்க. எட்டு பேர் போகலாம். தாராளமா ரெண்டு டன் வரைக்கும் ஏற்றி போலான்ற கஸ்டமர் கஸ்டமர் வண்டி தான் சொல்றாங்க. அருமையா இருக்கு. நேரில் வாங்க, நல்ல ஒரு டீசல் மெக்கானிக் வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க. பொலிரோவுக்கு முன்னாடி வந்த மாடல் மகேந்திரா அர்மடா கமாண்டர், அந்த மாடல்லாம் இது கூட தான் வந்துருச்சு. இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு பொலிரோ கொடுத்தாங்க. ஸோ நல்லா இருக்கு வண்டி, நல்லா இருக்கு. பாடி குவாலிட்டி இருக்கு. பொரிச்சல் ஆக்சிடென்ட் இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. என்ஜின் தொட்டா ஸ்டார்ட் ஆகும். அந்த அளவுக்கு வண்டி பக்கா குவாலிட்டியா இருக்கு. பேட்டரி கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்கு. எடுத்து லோக்கலில் ஓட்டுறதுக்கு நல்லா வெயிட் வச்சு கொண்டு போறோம்னு நினைக்கிறேங்க. நீங்க ஹில்ஸ்ல ஓட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டா இருக்கும். ஒரு அருமையான வண்டி. கஸ்டமர் இந்த வண்டிக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, நான் அனுசரிச்சு வாங்கி கொடுக்குறேன். வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். லோ பட்ஜெட்ல ஆம்னி கேட்டிருந்தீங்க. அதுவும் எம்பிஃபை இன்ஜின்ல, அது கேஸ் கண்டஸ்மோட கேட்டிருந்தீங்க. டிஎன் முப்பத்தி மூணு லோக்கல் நம்பருங்க.
தேர்டு ஓனர்ஷிப்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸும் லைவ்ல தான் இருக்குங்க. டயர் கண்டிஷன் பாருங்க, நாலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கும் அப்போலோ டயர் தான் போட்டிருக்காங்க. ஸோ வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. கேஸ் என்டாஸ் பண்ணிருக்காங்க. சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்கு. பாடியோட குவாலிட்டி அடிபாடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது, தெளிவா இருக்கு. ஸோ ஐம்பத்தஞ்சு லிட்டர் டேங்க் போட்டிருக்காங்க. ஸோ தாராளமா நீங்க வந்து ஒரு லோக்கல் யூஸ் பண்றீங்க, இப்போ நீங்க வந்து ஒரு ஃபுட் கோர்ட் வச்சிருக்கீங்க, இல்லைனா வந்து கார்மெண்ட்ஸ் கட்டு எடுத்துட்டு போகணும், இல்லைனா வந்து வேலையாட்களை கூட்டு போறதுக்கு எல்லா விதமான ஆப்ஷனுக்குமே இன்னைக்கு ஆம்னி தான் யூஸ் பண்ணிருக்காங்க. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி அஞ்சு model M P five engine third ஓனர்ஷிப்ல இருக்கு. எஃப்சி ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. கேஸ் என்டாஸ் பண்ணிருக்காங்க. புக்ல என்டாஸ் வந்துடும். ஸோ நீங்க பயப்படவே தேவையில்லை. டிஎன் முப்பத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷன். கஸ்டமர் இந்த வண்டிக்கு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, நான் அனுசரிச்சு எடுத்து கொடுக்குறேன். அருமையான வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கும் எலக்ட்ரிக்கல் வேலை மட்டும் இருக்குது, அது மட்டும் பார்க்குற மாதிரி இருக்கும். அதையும் நம்ம கஸ்டமர்கிட்ட பேசி பார்கெயின் பண்ணி கொடுக்குறேன். அருமையான வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம் வாங்க. ஹுண்டாயில செல்லப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது model Hyundai i ten Kappa engine one point two petrol வேரியன்ட்டுங்க. வண்டி தெளிவாக இருக்குது. எஃப்சி கரண்ட்ல இருக்குது, இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்குது. நாலு டயருமே ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. அப்போலோ டயர் போட்டிருக்காங்க. உங்களுக்கு power window, power steering, central lock with remote கீயோடு இருக்குது. ஏசி பக்கா கூலிங்காக இருக்கும். வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்க. வண்டி வேற லெவலில் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. தெளிவான கண்டிஷன்ல இருக்கு வண்டி. உண்மையிலேயே ஒரிஜினல் பெயிண்டோட தான் இருக்கு. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியான வண்டி. தாராளமாக இங்கே நேரில் வாங்க, இன்ஜின் செக் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போய்க்கிங்க. தரமான கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டே ஓனர்ஷிப் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட். மார்க்கெட்ல ரெண்டே கால் லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. கஸ்டமர் இந்த வண்டிக்கு ரெண்டு லட்ச ரூபாய் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, ஒரு சின்ன டிஃபரெண்ட்ல கொடுத்துடலாம். அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஹுண்டாயில ஐ டென் கப்பா இன்ஜின் ஒரு தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க. அருமையான வண்டி. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். செவன் சீட்டர் ஒன்று தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு லட்ச ரூபாயிலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு ப்ரீமியம் காரில் ஃபைவ் சீட்டர் வண்டி தான் இன்னைக்கு வாங்க முடியும். இன்னைக்கு அந்த மாதிரி தான் பட்ஜெட் போயிட்டு இருக்கு. ஆனால் ஒரு ப்ரீமியம் காரோட குவாலிட்டியில் செவன் சீட்டர் வண்டி, air bag, A B S, alloy wheel, power window, power steering, central lock, push button start, reverse camera, touch screen, M P three player, music system, leather seats, so எல்லா ஆப்ஷனுமே இருக்கக்கூடிய ஒரு seven seater Renault Triber R X Z top end model வெறும் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். வெறும் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு புது வண்டி இப்போ பத்து லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய் வருதுங்க. வண்டி வந்து முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Avinashi local number, R X Z top end model. So வண்டி வந்து பக்கா குவாலிட்டியா இருக்கு. வேற லெவல் வண்டி உண்மையிலே. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்க, தெளிவாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி, top end model, full loan கிடைக்கும். பேங்க் லோன் ஃபுல் லோன் கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் லோக்கல் கஸ்டமர் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் அக்கௌண்ட்டில் சேலரி கிரெடிட் ஆகுது, உங்களோட சிபில் ஸ்கோர் எல்லாமே நல்லா இருக்கு, டிரான்சாக்ஷன் எல்லாமே ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக கால் பண்ணுங்க. உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு அனுப்புறீங்க அப்படின்னா நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லிடலாம். நிறைய கஸ்டமர் நம்ம வந்து டவுன் ஜீரோ டவுன் பேமெண்ட்ல வண்டி சொல்றோம். அவங்களும் ஆதார் கார்டு பேன் அனுப்புறாங்க. ஆனா வந்து சிபில் எலிஜிபிலிட்டி தான் போயிருது. அதே மாதிரி டிரான்சாக்ஷன் பெருசா எதுவுமே இல்லை. கண்டிப்பா நீங்க ஒரு சாலரி பர்சனா இருக்கீங்க, நல்ல ஒரு செவன் சீட் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்றவங்களுக்கு ஒரு better option top end model Renault Triber R X Z top end மாடலுங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு எர்டிகா எடுத்தாலும் சரி, இனோவா எடுத்தாலும் சரி, பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் கார் வருது. ஆனால் இந்த வண்டி பார்த்தீங்களாக்கும் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு குவாலிட்டியான செவன் சீட்டர் செக்மெண்ட், மிஸ் பண்ணிடாதீங்க. பெட்ரோல் வேரியன்ட்டு, வெறும் ஒரே ஓனர் வண்டி, முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. வண்டி தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. ஏழு லட்சத்தி ஐம்பது வரைக்கும் இந்த வண்டி கஸ்டமர் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் வாங்கி கொடுத்துடலாம். அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். பெரிய செடான் டைப் வண்டியில, அது டிக்கி வச்ச வண்டியில பெட்ரோல் வேரியன்ட் கேட்டிருந்தீங்க. மேக்ஸிமம் பெட்ரோல் வண்டியில எந்த விதமான வேலைகளுமே வராது. ஸோ அதெல்லாம் கேட்டிருந்தீங்க. இந்த மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்பது model Maruti Swift Dzire L X I, power window, power steering, A C with central lock with remote கீயோட இருக்கு. வண்டி குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ஒரிஜினல் பெயிண்டோட இருக்கு. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பக்காவா இருக்கு, தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. உங்க பேர்லயே தமிழ்நாட்டில் நீங்க எங்க இருந்தாலும் சரி அட்வான்ஸ் போட்டீங்க அப்படின்னா உங்க பேர்ல அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். அருமையான வண்டி, வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு வண்டி கொடுத்துடலாம். ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். அருமையான வண்டி, ஸ்விஃப்ட் டிசைர் பெட்ரோல் வண்டி, செடான் டைப் வண்டி, தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வண்டி பார்க்கலாம். மாருதியில ஆல்டோ எல்எக்ஸ்ஐங்க, தேர்டு ஓனர்ஷிப்ல இருக்கு. மதுரை நம்பர், கடைசி ஓனர். வண்டி தெளிவா இருக்குங்க. உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வித் ஏசி வந்துருது. பாடி குவாலிட்டி நல்லா இருக்கு. நாலுமே அலாய் வீல் தான் போட்டிருக்காங்க. டயர் கண்டிஷன் ஆவரேஜா ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்கு, எழுபத்தஞ்சு டு எண்பது பர்சன்டேஜ் இருக்கு. வண்டியோட அவுட்லுக்கு பார்த்தாலே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வண்டி குவாலிட்டியா இருக்கு. எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. இன்ஜின் குவாலிட்டியா இருக்கு, பாடி குவாலிட்டியா இருக்கு. Interior, exterior, seat covers, leather seats தான் போட்டிருக்காங்க. உண்மையிலே அருமையாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. தெளிவா இருக்கு வண்டி. வண்டி பார்த்தாலே கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் சரி இந்த வண்டிக்கு நம்ம லோன் போட்டு கொடுத்துடலாம். அருமையான வண்டி தான். எஃப்சி மட்டும் முடிஞ்சு போச்சு, எஃப்சியும் கூடவே எடுத்து கொடுத்துடலாம். தாராளமா நீங்க எங்க இருந்தாலும் சரி கால் பண்ணுங்க, வண்டி டெலிவரியும் கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்களாக்கும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் கரெக்ட் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் ஆல்டோ திருப்பூர்ல எங்கேயுமே கிடையாதுங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு எங்கேயுமே கிடையாது. தாராளமா நேரில் வாங்க, செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரெக்ட் பண்ணி கொடுத்துடலாம். அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். மாருதி ஜென்னு, ஜென்னுனால எல்லாத்துக்குமே தெரியும். தௌசண்ட் சிசி இன்ஜின் உங்களுக்கு. ஜென் இன்ஜினோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருக்கும். அந்த வகையில் மாருதி ஜென்னு ரெண்டாயிரத்தி நாலு மாடல். இது வந்து உங்களுக்கு எல்எக்ஸி சொல்லுவாங்க. ஃப்ரண்ட் ரெண்டு power window, power steering with A C வந்துருதுங்க. Tyre நாலுமே பாருங்க, ஆவரேஜாக ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு. ரெண்டே ஓனர்ஷிப்பில் தான் இருக்கு. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்க, லெதர் சீட்ஸ் தான் போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஏசி கூலிங் நல்லாவே இருக்கு. இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்கு. பாடி கண்டிஷன் தெளிவாக இருக்கு.
ரெண்டே ஓனர்ஷிப்பில் தான் இருக்குது. எஃப்சியும் கரண்ட்டில் தான் இருக்குது, இன்சூரன்ஸும் கரண்ட்டில் தான் இருக்குது. ஸோ வந்து தாராளமாக செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. ஒரு குவாலிட்டியான கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் லோக்கல் கஸ்டமர் ஆகிங்க அப்படின்னா இந்த வண்டிக்கு நம்ம ஐம்பது லோனு போட்டு கொடுத்துடலாம். கஸ்டமர் இந்த வண்டிக்கு தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் கேட்குறாங்க. வெறும் தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு ninety nine thousand only. So தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி நாலு model power window power steering A C இருக்கக்கூடிய ஒரு அருமையான வண்டி மாருதி ஜென் கிடைக்கும். மிஸ் பண்ணாதீங்க. தாராளமாக நேரில் வந்து ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பார்த்து ஓட்டி எடுத்துக்கங்க. அருமையான வண்டி. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். லோ பட்ஜெட்ல ஓட்டி பழகுறதுக்கு வண்டி கேட்டிருந்தீங்க. அந்த வகையில் இந்த வண்டியை பாருங்க. Maruti eight hundred carburettor model, ரெண்டாயிரம் மாடலுங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். கஸ்டமர் இந்த வண்டிக்கு ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கேட்குறாங்க. ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்க, வண்டி தெளிவாக இருக்கு. நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு. சீட் கவர்ஸ் எல்லாமே லெதர் சீட்ஸ் தான் போட்டிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க. ஓட்டி பழகுறதுக்கு ஒரு அருமையான வண்டி உண்மையிலேயே. நீங்கள் வந்து இப்போ தான் லேர்ன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த இல்லாமல் நேரில் வாங்க, ஓட்டி பழகிடலாம். அருமையாக இருக்குது. என்னோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. பாடி அடிபாடி ரீப்ளேஸ் பண்ணுறது எதுவுமே கிடையாது. ரஸ்ட் பெருசாக ஃபார்ம் ஆகலைங்க. வண்டி தெளிவாக இருக்குது. ரெண்டாயிரம் மாடல், அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்து ஓட்டி பழகுறதுக்கு ஒரு அருமையான வண்டி. வெறும் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு மாறு எட்டு கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸு தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் ஊரில் உங்கள் பேரில் அஞ்சு வருஷம் எஃப்சி எடுத்து கொடுத்துடலாம். மிஸ் பண்ணாதீங்க. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்த வண்டி பாருங்க. நிறைய கஸ்டமர் நம்மளுக்கு கால் பண்ணி வேகனாரில் கேஸ் ரெண்டாவது பவர் வண்டி கேட்டிருந்தீங்க. T N zero one registration, third ஓனர்ஷிப்பில் இருக்குது. மூணாவது ஓனர் சத்தியமங்கலம் தான், லோக்கல் தான். பிளாக் அண்ட் ஒயிட்ல வண்டி நல்லா இருக்குங்க. இந்த வண்டியோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா மாருதியில வேகனாரில் டியோ வேரியன்ட் சொல்லுவாங்க. ஸோ நாலு டயருமே ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்குது. உங்களுக்கு ஏசி பவர் ஸ்டேரிங் வித் உங்களுக்கு பவர் விண்டோ மட்டும் வராது. மற்றபடி வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. லோக்கல் கஸ்டமர் தான். எஃப்சி இருபத்தேழு வரை கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சு. ஸோ வண்டியோட அவுட்லுக் எல்லாமே பாருங்க. ஒரு அஞ்சு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு ஒரு அழகான வண்டி. இந்த வண்டியில் ப்ளஸ் பாயிண்ட் கேட்டிங்களாக்கும் இந்த வண்டி கேஸ் என்டாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டேங்க் எல்லாமே நல்லா இருக்கு. டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்கு. பாடி குவாலிட்டி நல்லாவே இருக்கு. ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கு. தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் மாருதி வேகனார் கேஸ் என்டாஸ் பண்ணோட இருக்கு. கஸ்டமர் இந்த வண்டிக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் இருக்கிறாங்க. இதுவுமே ஃபிக்ஸட் பிரைஸ்னா கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, டேரெக்டாக கஸ்டமர்கிட்ட பேசி அனுப்பிச்சு எடுத்துட்டு போய்க்கலாம். வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். செவன் சீட்டர் வண்டியில் மாருதி ஆம்னி, அது பியூர் பெட்ரோல் வண்டி. பெட்ரோல் மட்டும் இருந்தால் அந்த வண்டி உண்மையிலே ரொம்ப தெளிவாக இருக்கும். இன்ஜின் கண்டிஷனுமே தெளிவாக இருக்கும். அந்த வகையில் மாருதி ஆம்னி எம்பிஃபை இன்ஜின் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. செகண்ட் ஓனர்ஷிப்பில் தான் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்குங்க. ரெண்டாவது ஓனர் சேலம். ஸோ வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பாருங்க. நாலு டயருமே வந்து அப்போலோ டயர் தான் போட்டிருக்காங்க. நாலு டயருமே தெளிவாக இருக்குது. சீட் கவர்ஸ் எல்லாமே வந்து ஜம்முன்னு போட்டிருக்காங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி தான். ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே ஆகலை இப்போ வரைக்கும். வண்டி குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க.
சீட் கவர், இன்டீரியர் எல்லாமே தெளிவாக இருக்கு. ரீப்ளேஸ்மெண்ட்டே எதுவுமே இல்லாத வண்டி. தாராளமாக நல்ல ஒரு மெக்கானிக் கொடுத்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. தெளிவான கண்டிஷனில் இருக்கு. ரெண்டு பேருமே லோக்கல் கஸ்டமர் தான். அருமையான வண்டி. தாராளமாக நல்ல ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. வெறும் எழுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு இப்போ வரைக்கும். இன்டீரியர், எக்ஸ்டீரியர், டயர் கண்டிஷன் எல்லாமே தெளிவாக இருக்கு. வண்டி எடுத்தா பத்து பீஸ் செலவடையாது. அப்படியே எடுத்து ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். கஸ்டமர் இந்த வண்டிக்கு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் மாருதி ஆம்னி எம்பிஎஃப்ஐ இன்ஜின் ரெண்டு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரம் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, அனுசரிச்சு எடுத்துக்கலாம். அது வண்டி பாருங்க, மாருதி ஆம்னியில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு மேல மாடல் கேட்டிருந்தீங்க. அந்த வகையில் இந்த மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் எம்பிஎஃப்ஐ இன்ஜின் தான் வருதுங்க. லேட்டஸ்ட் இன்ஜின் தான். அதே மாதிரி சீட் கவர் எல்லாமே தெளிவாக இருக்கு. நாலு டயருமே பிரிட்ஜஸ் டயர் தான் போட்டிருக்காங்க. ரெண்டே ஓனர்ஷிப், டி முப்பத்தொன்பது லோக்கல் நம்பருங்க. சில்வர் கலர்ல வண்டி தெளிவா இருக்கு. பியூர் பெட்ரோல் வண்டி. ஸோ ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லாத வண்டி. கவுல் பிரிக்கல, போஸ்ட் பார்க்கல, அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. இன்ஜின் கண்டிஷன் தெளிவா இருக்கு. ஒரு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்கு. பாடி கண்டிஷன் தெளிவா இருக்கு. எடுத்து நீங்க செலவு பண்றதுக்கு வண்டியில எந்த விதமான செலவுகளுமே கிடையாது. வண்டி பர்ஃபெக்டா இருக்கு. பியூர் பெட்ரோல் வண்டி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. தாராளமா லோக்கல் கஸ்டமர் வாங்கினா அப்படின்னா ஒரு லட்ச ரூபா கட்டினா போதும். பேலன்ஸ் அமௌண்ட் லோன் போட்டு கொடுத்துடலாம். கஸ்டமர் இந்த வண்டிக்கு ரெண்டு லட்சத்தி எண்பது. இதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் தானே, கிடையவே கிடையாது. நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, அனுசரிச்சு எடுத்து போய்க்கலாம். அருமையான வண்டி மாருதி ஆம்னி செவன் சீட்டர் வண்டி, பக்கா குவாலிட்டியா இருக்கு. பியூர் பெட்ரோல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு எண்பது கிடைக்கும். தாராளமா செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம் வாங்க. மாருதி எயிட் ஹண்ட்ரட் ஓட்டி பழகுறதுக்கு எப்பயுமே ஒரு குவாலிட்டியான வண்டி. ரெண்டாயிரத்தி ஏழு model Maruti eight hundred, original body, அடிபாடி replacement எதுவுமே கிடையாது. தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. ஏசி பக்கா கூலிங்கா இருக்கு. நாலு டயருமே ஒரு எழுபத்தஞ்சுல இருந்து எண்பது பர்சன்டேஜ் இருக்கு. ரெண்டே ஓனர்ஷிப் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் எஃப்சி ரெண்டு இன்சூரன்ஸ் லைவ்ல தாங்க இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்க, வண்டி வேற லெவல் வண்டிங்க. சீட் கவர்லாம் வந்து தெளிவா போட்டு வண்டியை பக்காவா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. செட்டு எம்பி த்ரீ பிளேயர் வந்துருது. ஏசி கூலிங் நல்லா இருக்கு. டயர் கண்டிஷன், இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கு. ஒரு ஓட்டி பழகிட்டு லோக்கல் யூஸ் பண்றதுக்கு அருமையான வண்டி. மெதுவாகவே வந்து பொதுவாகவே ஊட்டிலையும் சரி, கொடைக்கானல் இல்லை ஹில்ஸ் ஏரியா எங்க இருந்தாலும் சரி எயிட் ஹண்ட்ரட் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்றாங்க. ஏன் கேட்டீங்களாக்கும் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். அதே மாதிரி பட்ஜெட் வைஸ்ல ஒரு ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்கு அளவான கார் அருமையா இருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு. பெட்ரோல் அடிச்சிங்களாக்கும் தாராளமா உங்களுக்கு பதினெட்டுல இருந்து இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குது. அதே மாதிரி வேணா கேரியர் நம்மள்ட்ட கேரியர் போட்டு கொடுத்துடலாம். எல்லாமே ஒரு அருமையான வண்டி தாங்க. தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணிக்கிங்க. உண்மையிலேயே எயிட் ஹண்ட்ரட் தான் எப்பயுமே ஓட்டி பழகுறதுக்கு ஏத்த வண்டி. பவர் ஸ்டீரிங் நீங்க ஓட்டி பழகவே முடியாது. ஆர்டினரி ஸ்டீரிங் மட்டும் தான் ஓட்டி பழக முடியும். அதே மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான வண்டி, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வண்டி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. ரெண்டே ஓனர்ஷிப், எம்பிஎஃப்ஐ இன்ஜின் வித் ஏசியோட இருக்கு. தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கொடுத்துடலாம். அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம்.
சிங்கிள் ஓனர் இருக்குன்னு கேட்டிருந்தீங்க, அதாவது ஒரு ஓனர் இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி எட்டு model Maruti eight hundred M P F I engine, நாலு டயருமே எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு. ஏசி பக்கா கூலிங்காக இருக்கு, பிரமாதமாக இருக்கு. டிஎன் ஐம்பத்தெட்டு மதுரை ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. ஒரே ஓனர், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு கடைசி வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி இருக்கு. இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். அருமையான கண்டிஷன்ல இருக்கு, தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. பியூர் பெட்ரோல் மட்டும்தான். கஸ்டமர் வண்டி தான். கஸ்டமர் இந்த வண்டிக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க. சீட் கவர், இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே வந்து தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. ஒரே ஓனர், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் எஃப்சி இருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டு model M P F I engine with A C கண்டிஷன்ல இருக்கு, தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. ஸோ தாராளமா ஒரு எயிட் ஹண்ட்ரட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, அது நீங்க ஹில்ஸ் ஏரியால இருந்தாலும் சரி, இல்லை லோக்கல் இருந்தாலும் சரி, ஒரு ஒரு ஓனர் வண்டி தெளிவான கண்டிஷன் வேண்டுறவங்க தாராளமா நேரில் வாங்க, செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. சில்வர் கலர்ல வண்டி அட்டகாசமா பிரமாதமா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ஒரே ஓனர் வண்டி வெறும் ரெண்டுல ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க.